இந்த கருத்தின் பிரகாரம் அப்ப சுன்ன இஸ்திகாசாவை மறுக்கிறவங்க சுன்னத் ஜமாத்துக்கு அப்பாற்பட்டவங்க தான் அப்படின்னா, தப்லீக் ஜமாத்தினர்கள் கூட இப்ப அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துல கட்டுப்படுவாங்களா இல்லையா? அவங்களையும் மறுக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து சுன்னத் ஜமாத்துல கட்டுப்படுவாங்களா இல்லையா?
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தப்லீக் ஜமாத்து அப்படிங்கிற அமைப்புக்குள்ள பலதரப்பட்ட கொள்கை கொண்டவர்கள் இருக்கிறாங்க. வலிமார்கிட்ட கேட்குறாங்களோ மூணு நாள் ஜமாத்து போயிட்டு இருக்கிறாரு. பொதுவாக தப்லீக் ஜமாத்துன்னு சொன்னால் இவரும் அதில் கட்டுப்படுவார், இவரும் நம்மாள், வலிமார்கிட்ட போகலாம் கேட்கலாம்னு கொள்கை உள்ளவர். அதே போல் வலிமார்கள் தர்காவுக்கு போகலாம், வலிமார்கிட்ட தான் கேட்கக்கூடாது என்ற சிந்தனை உள்ளவர்களும் இந்த தப்லீக் ஜமாத்தில் இருக்கிறாங்க. அதே போல் தர்காவே கூடாதுங்க, தர்காக்கே போகக்கூடாதுங்க என்று சொல்கின்ற தப்லீக் ஜமாத்துக்காரர்களும் இருக்கிறார்கள். அப்போ தப்லீக் ஜமாத்துங்கிறது எல்லாம் சேர்ந்த கலவையாக இருக்கிறது. நான் மொத்தமாக சொன்னால் அந்த சுன்ன ஜமாத்துக்காரர்களும் எடுக்கும். அதனால் இப்படி வச்சுக்கலாம், தப்லீக் ஜமாத்தில் இஸ்திகாதா கூடாது என்று சொல்லுகிறார்களே, அவர்களுடைய நிலை என்ன அப்படி வேணா நீங்கள் கேட்கலாம். அவங்க சுன்ன ஜமாத்து இல்லை தான், தப்லீக் ஜமாத்தில் இருந்தாலும் சுன்ன ஜமாத்து இல்லை அவங்க. ஏன் சுன்ன ஜமாத்துக்கு முரணானது? எத்தனை பேர் அந்த தப்லீக் ஜமாத் இருந்துக்கிட்டு தர்காக்களுக்கு போகாமலே இருக்கிறாங்க. தப்லீக் ஆதரிச்சுக்கிட்டு ஏர்வாடி ஷரீஃபுக்கெல்லாம் பிரபல்யமான ஆலிம்கள் எல்லாம் சொன்னேன், பேரெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லலை. தப்லீக் ஆதரவான பிரபல்ய ஆலிம்கள் ஏர்வாடி ஷரீஃபுக்கு அடிக்கடி வந்துட்டு போகிறாங்க. அதனால பலதரப்பட்ட கொள்கை இருக்கிறாங்க. அதே தப்லீக் ஜமாத்தில் திருச்சியில் பேசுகிறாங்கல்ல, தர்காவுக்கு போகலாம், பெண்கள் போகக்கூடாது, வலிமார்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு எப்படிப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. இப்படி திருச்சியிலே பேசிய கருத்தை கொண்டவர்கள் சுன்ன ஜமாத்தில் இருக்க முடியாது என்பதுதான் உண்மை.